அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எனது தமிழ் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் வந்து என்னன்னு சொன்னால் ஃபேலே முலாரியா. ஃபேலே முலாரியா அப்படின்னு சொன்னால் அது நிகழ்காலத்துக்கும் பயன்படுத்தலாம், எதிர்காலத்துக்கும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நேற்று பார்த்தோம். ஃபஸ்ட்டு ஃபேலே முலாரியா வந்து நிகழ்காலத்துக்கு பயன்படுத்தப்பட்டால் என்னவா சொல்லுவாங்க, எதிர்காலத்துக்கு பயன்படுத்தப்பட்டால் என்னவா சொல்லுவாங்கன்னா ரெண்டு வகையாக சொல்லுவாங்க. ஒன்று ஃபேலே ஹால், ஃபேலே ஹால். ரெண்டாவது பார்த்தோம்னு சொன்னால் ஃபேலே முஸ்தக்பில், ஃபேலே முஸ்தக்பில் அப்படின்னு சொல்லுவாங்க. முஸ்தக்பில்னா எதிர்காலம். முஸ்தக்பில், மீம் சீன் தா காஃப் பாலாம், முஸ்தக்பில். ஃபேலே ஹால், ஃபேலே முஸ்தக்பில். இன்னொரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட நான் சொல்லணும். நான் வந்து இந்த ஃபேலே முலாரி, இஸ்மு இஷாரா இப்படிலாம் பேர் எழுதுகிறேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து உருது நெஹஜில் எழுதுகிறேன், அரபி நெஹஜில் கிடையாது. உருது நெஹஜில் அப்படின்னா தமிழ் மாதிரி, உருதும் தமிழும் கிட்டத்தட்ட பேச்சு வழக்கில் ஒரே மாதிரி இருக்கிறதுனால ஃபேலே முலாரி அப்படிங்கிற மாதிரி நான் உருது நெஹஜில் எழுதுகிறேன். அதனால் இதில் நீங்கள் ஒன்றும் குழம்பிக்க வேணாம். ரெண்டாவது ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படி சொல்கிறேன், என்ன சொல்லணும்டா, பொதுவாகவே நான் வந்து இதில் யாராபுகள் போடுறதில்லை. இப்போ ஃபேலே ஃபேலே முலாரியா இப்படின்னு யாராபு போடுறதில்லை. ஏன் யாராபு போடுறதில்லைன்னா, இந்த யாராபு போடாமே படிக்கக்கூடிய பழக்கம் நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடணுங்கிறதுக்காக வேண்டிதான். இருந்தாலும் சில சமயம் உங்களுக்கு தேவை அவசியம், அது யாரா போடலைன்னா புரியாதுங்கிற இடத்துல யாராபு நம்ம என்ன செய்கிறோம், இடுறோம். ஆனால் முடிஞ்சளவு இனி போக போக பாடங்களில் யாராவே இல்லாமல் விளக்கக்கூடிய இடத்துல தான் வந்தால் தான் நம்ம பாடம் பார்க்குறதும் படிக்கிறதும் கரெக்டாக இருக்கும். அப்போ பாருங்கள், ஃபேலே முலாரியை வந்து ரெண்டு வகையாக பிரியுது. ஒன்று ஃபேலே ஹால், இன்னொன்று ஃபேலே முஸ்தக்பில். ஃபேலே ஹால்னால் இப்போ நடக்கக்கூடிய, இப்போ நிகழக்கூடிய விஷயத்துக்கு சொல்லப்படுது. அதை செய்து கொண்டிருக்கின்றேன், செய்கிறேன், செய்வேன் அப்படிங்கிறதுக்கு ஃபேலே முஸ்தக்பில்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஃபேலே முலாரி இந்த ரெண்டு வகையாக தான் பிரியுது. இப்போ நேற்று மாதிரியே ஃபேலே முலாரியை நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நம்ம எப்படி வசன் எழுதுறதுங்கிறத பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ், இதாங்க வசன். அதாவது முலாரியாவுக்கு நீங்கள் ரொம்ப குழம்பிக்க தேவையில்லை. 4 வார்த்தையை முன்னாடி சேர்த்துட்டோம்னா அது முலாரி. நாலே நாலு நாலே நாலு எழுத்து. ஒன்று அலிஃப், இன்னொன்று தா, இன்னொன்று யா, இன்னொன்று நூன். இது நாலும் மாலிக்கு முன்னாடி சேர்றதுனால முலாரி ஆயிடுது. இப்போ கத்தப அப்படின்னா மாலி, கத்தப அப்படின்னா எழுதினான். நேற்று படித்தோம்ல, கத்தப எழுதினான். இந்த மூணு எழுத்தில், இந்த நாலு எழுத்தில் ஏதாவது ஒன்று முன்னாடி சேருது. அலிஃப் சேருதோ அல்லது அலிஃப் அழிச்சிட்டு யா சேர்ந்தாலோ அல்லது யா சேர்ந்தாலோ நூன் சேர்ந்தாலோ தா சேர்ந்தாலோ இது வந்து என்னாகும், முலாரியாக மாறிடும். புரியுதா? இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். அப்போ இந்த நான்கு எழுத்துக்களில் ஏதாவது ஒன்றை முன்னாடி சேர்த்து நம்ம வந்து என்ன ஆக்க போகிறோம், முலாரியாக ஆக்க போகிறோம். நேற்று பார்த்த மாதிரியே நம்ம வந்து அழகாக அமைச்சிருக்கோம். காயிப் தேர்ட் பர்சன், காயிப் தேர்ட் பர்சன், ஹாலிர் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடியவங்க ஆப்போசிட் பர்சன், முத்தக்கல்லிம்னா செல்ஃப் நம்ம. அப்போ காயிப் ஹாலிர் முத்தக்கல்லிம். இப்போ இதை படித்து பாருங்கள். யாவை முன்னாடி சேர்த்துருந்தா அது வந்து என்னது, காயிபுக்கு பயன்படுத்தப்படுது. யக்துபு, யக்துபானி, யக்துபூன, அவன் ஒருவன் எழுதுகிறான். யக்துபானி அவர்கள் இருவர் எழுதுகின்றனர். யக்துபூன அவர்கள் பலர் எழுதுகின்றனர். தக்துபு அவள் ஒரு பெண் எழுதுகிறாள். தக்துபானி அவள் இரு பெண்கள் எழுதுகின்றனர். யக்துபுன தக்துபு தக்துபானி, இங்கே கொஞ்சம் என்ன செய்யுது, யக்துபுன மாறுது. நீங்கள் தக்துபு தக்துபானி தக்துபுனன்னு சொல்லிடாதீங்க, அது தப்பாக போயிடும். தக்துபு தக்துபானி யக்துபுன, அவள் பல பெண்கள் எழுதுகின்றனர். இப்போ இதுக்கும் தக்துபுங்கிறது மொன்னஸுக்கும் தக்துபுன்னு தான் வரும். அதே போல் ஹாலிர் முன்னாடி இருக்கக்கூடிய ஆண்பாலுக்கும் தக்துபுன்னு தான் வரும். இதுலேயே நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, அந்த பேச்சு வழக்கில் எழுத்து வழக்கில் நமக்கு அதை ஈஸியாக புரிஞ்சிடும். அதில் பாருங்கள், ஹாலிருக்கு வந்து தக்துபு தக்துபானி, தக்துபுனா நீ எழுதுகிறாய், தக்துபானி நீங்கள் இருவர் எழுதுகின்றனர், தக்துபூன நீங்கள் பலர் எழுதுகிறீர்கள், தக்துபீன நீ ஒரு பெண் எழுதுகிறாய், தக்துபானி நீங்கள் இரு பெண்கள் எழுதுகின்றீர்கள், தக்துபுன நீங்கள் பல பெண்கள் எழுதுகின்றீர்கள் அப்படின்னு சொல்லி இது ஹாலிர் முன்னாடி இருக்கிறவங்களுக்கு நம்ம சொல்லுவோம். வாஹிது தஸ்னியா ஜமா, அதுலேயும் வாஹிது தஸ்னியா ஒருவர் இருவர் பன்மை. முத்தக்கல்லிமுக்கு ரெண்டே ரெண்டு தான், அதுலேயும் ரெண்டே ரெண்டு தான். அக்துபு, அக்துபுனா நான் எழுதுகின்றேன், நக்துபுனா நாங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், எழுதிக்கிட்டு இருக்கோம். அப்போ இதுதாங்க முலாரியுடைய வசன். இப்போ நீங்கள் இதுலேயே அழகாக எதோ போட்டு பார்க்கலாம். நேற்று நம்ம தரச எதிருசு போட்டோம்ல, அது மாதிரி போட்டு பார்ப்போம். எதிருசு, எதிருசானி, எதிருசூன, ததுருசு, ததுருசானி, எதிருஸ்ன, ததுருசு, ததுருசானி, ததுருசூன, ததுருசீன, ததுருசானி, ததுருஸ்ன, அதுருசு, நதுருசு.
புரியுதா? இப்போ உதாரணமாக லரப எலுரிபு, சரி, ஃபஅல எஃபாலு வரும், ஃபஅல எஃப்ஐலு வரும், ஃபஅல எஃப்அலு வரும். அது எங்கெங்கே வருங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ அதை நீங்கள் அடுத்து பார்த்துக்கலாம். இப்போதைக்கு லரப எலுரிபுக்கு போட்டு பார்த்தோம்னா எலுரிபு, எலுரிபானி, எலுரிபூன, தலுருபு, தலுருபானி, எலுரிபுன, தலுருபு, தலுருபானி, தலுருபூன, தலுருபீன, தலுருபானி, தலுரிபுன, அலுரிபு, நலுரிபு, நான் அடித்தேன். இப்படி நீங்கள் ஏதாவது ஒரு 10 வசனம் நீங்கள் எழுதி பார்க்காத வரைக்கும் இது உங்களுக்கு மைண்டில் பதியவே பதியாது. இதையே அப்படியே காப்பி பேஸ்ட்டு வேறு ஒரு ஃபேலில் பண்ணுங்கள். எக்துபுங்கிற இடத்துல எதிருசுன், இதை அப்படியே காப்பி பேஸ்ட்டு பண்ணுங்கள், இதை அப்படியே காப்பி பேஸ்ட்டு பண்ணுங்கள். இப்படி பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் அல்லாஹுடைய கிருபையில் முலாரி வந்து உங்களுக்கு புரிஞ்சிடும். அதாவது அந்த 4 வார்த்தைகள் நம்ம இதில் சொன்னோமா இல்லையா? கொஞ்சம் பச்சை கலரில் இங்கே கத்தபக்கு முன்னாடி யா சேர்ந்துருக்கு, யா தா சேர்ந்துருக்கு, யா சேர்ந்துருக்கு, தா சேர்ந்துருக்கு, தா சேர்ந்துருக்கு, தா சேர்ந்துருக்கு, தா தா தா. இங்கே பார்த்தீங்கன்னா அலிஃபு, இங்கே நூன். அக்துபுங்கிறது நான், நக்துபுங்க. இந்த 4 வார்த்தை முன்னாடி சேர்வதை கொண்டு, 4 எழுத்து முன்னாடி சேர்வதை கொண்டு முலாரி என்ன செஞ்சிடும்? உருவாயிரும். இப்போ ஃபேலே மாலியை பார்த்தோம், ஃபேலே முலாரியா என்ன செஞ்சோம் பார்த்தோம். இப்போ ஃபேலே முலாரியாவில் நிகழ்காலத்துக்கும் அதே வார்த்தை தான் வரும், எதிர்காலத்துக்கும் அதே வார்த்தை தான் வரும். உதாரணத்துக்கு எக்துபுன்னு சொன்னால் இப்போ எழுதுறானும் எக்துபு தான் பயன்படுத்துவாங்க, அல்லது பின்னாடி எழுதுனாலும் எக்துபு தான் பயன்படுத்துவாங்க, எதிர்காலத்தை சொன்னாலும் எக்துபு தான் பயன்படுத்துவாங்கங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இருந்தாலும் அரபியில் அதுக்கு வந்து ஒரு சின்ன மாற்றத்தை கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபேலே ஹாலுக்கு எக்துபு தான். நான் முதல்ல சொன்ன மாதிரி ஃபேலே ஹால், ஃபேலே ஹால்னால் இப்போ நடக்கக்கூடிய நிகழ்வுகளை சொல்லும் போது, நிகழ்காலத்தை சொல்லும் பொழுது எக்துபு தான். எக்துபு, அவன் எழுதுகிறான். ஆனால் முஸ்தக்பில்னு வரக்கூடிய சமயத்தில், எதிர்காலத்துக்கு அப்படின்னு நம்ம குறிக்கக்கூடிய சமயத்தில் முஸ்தக்பில், முஸ்தக்பிலுக்கு ஒரு சின்ன மாற்றம் செய்கிறாங்க அரபுகள், சின்ன மாற்றம் செய்கிறாங்க. அதை ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று கரீப், ஒன்று கரீப், இன்னொன்று பாயித். கரீபு பாயிதுன்னு பிரிக்கிறாங்க. கரீபுக்கு என்ன செய்வாங்க, அந்த எக்துபுக்கு முன்னாடி சீனை சேர்த்துக்குவாங்க. ச எக்துபு, ச எக்துபுனா இந்த எழுதிடுவேன், இந்த எழுதிடுறேன், நீங்கள் போயிட்டு வர்றதுக்குள்ளே எழுதிடுவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ச அப்படின்னு சொல்லுவாங்க. ச எக்துபு, நான் விரைவில் செய்கிறேன்.
பாயிதுன்னு சொன்னால் இப்போ நம்ம யாருக்காவது கடன் கொடுத்தோம்னா தரமாட்டாங்கல்ல, சௌஃப நோத்தி, சௌஃப ஓத்தி, நான் சீக்கிரம் கொடுத்துட்றேன். இப்போ வராது அப்படிங்கிற இடத்துலையும் கடனாக இருந்தால் வரவே வராது, கொடுத்தவன் திருப்பி கேட்ப தருவானா மாட்டானா, நான் போப்பா நான் தர்றேன். இப்போ அல்லாஹ் குரானில் சொல்லும் பொழுது சொல்கிறான் பார்த்தீங்களா, கல்லா கல்லா ச யாலமுன் சும்மா கல்லா ச யாலமுன். இப்போ இந்த ச யாலமுன்னா நீங்கள் விரைவில் பார்ப்பீர்கள், கபருடைய வேதனையை விரைவில் பார்ப்பீர்கள். உடனே நடக்க போகிறதுக்கு வந்து ச வந்து என்ன செய்வாங்க, பயன்படுத்துவாங்க, சீனை பயன்படுத்துவாங்க. அதுக்கு பேர் சீன். உடனே நடக்க போகிறதுக்கு சீன், ச எக்துபு. பாயிதுக்கு வந்து சௌஃப பயன்படுத்துவாங்க. சௌஃப தரா, சௌஃப தரானா நீ கொஞ்ச நாளில் பார்ப்ப, அதாவது நாளைக்கு நடக்க போகிறதோ அல்லது உடனே கொஞ்சம் நேரம் கழித்து நடக்க போகக்கூடிய முஸ்தக்பிலுக்கு வந்து ச சீன் பயன்படுத்துவாங்க. அதுவே பாயிது கொஞ்சம் நாள் கழித்து நடக்க போது, ரொம்ப காலம் கழித்து நடக்க போகிறதுக்கு சௌஃப அப்படின்னு பயன்படுத்துவாங்க. அதை எப்படி எழுதணும்னா சௌஃப எக்துபு, சௌஃப எக்துபு எழுதுவோம்பா. இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்ல, டெய்லி நோட்டை போட்டு எழுதுங்கன்னு, அப்போ நீங்கள் என்னென்னு சொல்லுவீங்க? சௌஃப நக்துபு, பார்ப்போம் எழுதுவோம் அப்படின்னு சொல்கிறோமா இல்லை, அப்படின்னு நினப்போமா இல்லையா? அது மாதிரி சௌஃபனா நடக்கலாம், நான் நடக்கலாம் இல்லை, நடக்கும், ஆனால் கொஞ்சம் லேட்டாக நடக்கும். அதுக்கு வந்து சௌஃப. உடனே நடக்கிறதுக்கு ச அக்துபு, ச நக்துபு. ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இன்னும் புது சட்டங்களோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.